Nanjil Land Promoters. இடம் வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. இது இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மிடாலக்காடு, கருங்கல் பக்கம் மிடாலக்காடு, மிடாலக்காடுலேருந்து குற்றுத்தாணி. இது பெரிய 22 அடி பாதை, காங்கிரீட் ரோடு. அதுலேருந்து நமக்கு 10 அடி பாதை போட்டு ஒரு வீடு ஒன்று சேலுக்கு இருக்குது. ரோட்லேருந்து ஒரு வீடு தள்ளி தான் இருக்குது. இந்த பின்னாடி இருக்கிறது தான் வீடு. இது வந்து எப்படின்னா வெளியில் வந்து பிளாஸ்டரிங் பண்ணால் முடியலை பெருசாக. ஆனால் உள்ள ஒர்க்கு எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருக்கு வீட்டுக்குள்ளே. முன்ன இடம்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் ஒரு பெரிய வண்டி வீடு உள்ள இடம் இருக்குது. அப்புறம் வீட்டுக்கு சைடில் நல்ல ஸ்பேஸ் இருக்குது. இது வீடு பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த வீடு. வீட்டு உட்புறம் போவோம். பெரிய ஒரு ஹால் இருக்குது, பெரிய ஹால். அப்புறம் பார்த்தோன்னா பெரிய ஒரு பெட்ரூம் இருக்குது. அட்டாச் பாத்ரூமோட ஒரு பெட்ரூம் இது. கிச்சன் பார்த்தீங்கன்னா பெரிய கிச்சன், டைனிங் ஏரியா எல்லாமே இருக்குது. அப்புறம் மேலே ஒரு ரூம் இருக்குது. கிட்டத்தட்ட வீடு பார்த்தீங்கன்னா 1200 ஸ்கொயர் ஃபீட்டு வீடு. வீட்டுக்குள்ளே எல்லா வேலையும் முடிஞ்சிருக்கு. வெளியில் கொஞ்சம் பிளாஸ்டரிங் வேலை மட்டும்தான் இருக்குது. இடம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 4.5 சென்ட் இடம். 4.5 சென்ட் இடமும் 1200 ஸ்கொயர் ஃபீட்டு வீடு. அந்த வீட்டுக்கு அவங்க கேட்குற விலை வந்து 30 லட்ச ரூபா கேட்காங்க. ரேட்டு ஃபிக்ஸட் ஒன்றும் கிடையாது, நெகோசியபிள் தான். தேவைப்படுவோர் கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.